திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
arunagrinathar அருளிச் செய்த திருப்புகழ்
277 சிதம்பரம் தலம்.
277 எலும்புத்தோல் சிதம்பரம் தலத்தில் பாடியிருக்காரு.
சிதம்பரம் தலம்.
இந்த பாடலுக்கான சந்தம் தன தத் தானன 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 தன தத் தானன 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 தன தத் தானன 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 தந்ததானா. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய பதிவுகள்லாம் உங்களுக்கு முதல்ல வந்து சேரும். பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குறவங்க அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற இந்த பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. எலும்பு தோல் மயிர் நாடி குழாமிடை இருக்குச்சி புழுவோடு அடை மூளைகள் இரத்தச் சாகர நீர்மலமேவிய கும்பி ஓடை இளைப்புச் சோகைகள் வாதம் விழாவலி உழைப்புச் சூளையோடே வலுவாகிய இறைப்பு கேவல மூல வியாதியோடு அண்டவாதம் குழைப்பு காய்கனல் நீரிழிவு இலையோடு அலைப்பு காதடை கூணல் விசுசிகை குருட்டு கால்முடம் ஊமை உள் ஊடு அரு கண்டமாலை குடிப்புக்கு ஊனம் இதே இதே சதமாம் என எடுத்து பாழ்வினையால் உழல் நாயேன் உன் இடத்து தாழ் பெற ஞான சதாசிவ அன்பு தாராய். கெளிக்க போர் பொறு சூரர் குழாம் உமிழ் இரத்தச் சேறு எழ தேர்பரியாளிகள் கெடுத்திட்டே கடல் சூர்கிரி தூள்பட கண்டவேலா.
கிளர்பொன் தோழி சராசரம் மேவியை அசைத்து பூசைக்குள் ஆயி பராபரி கிழப்பொன் காலை மேல் ஏறு எம் நாயகி பங்கின் மேவும் வலித்து தோள் மலை ராவணன் ஆனவன் எடுத்த போது உடல்
அசைத்து வலித்து தோள்மலை ராவணமா அவன் எடுத்தபோதுடல் செய்து மகிழ்ப்பு செய்து மகிழ் பொற்பாத நமோ சம்புபாலா
கீழ்விழவே செய்து மகிழ் பொன் பாத சிவாய நமோ அர சம்புபாலா. மலைக்கு ஒப்பா முளையால் குரமாதினை அனைத்து சீர்புலியூர் பரமாகிய வடக்கு கோபுர வாசலில் மேவிய தம்பிரானே.
குரமாதினை பரமாகிய வடக்கு கோபுர வாசல் பெரிய தம்பிரானே
வடக்கு கோபுர வாசலில் மேவிய தம்பிரானே. இது பெரிய பாடல்.
தம்பிரானே.
இதுக்கான சொல் விளக்கத்தை சொல்லாமல் இருக்க முடியாது. நம்மளுடைய உடலில் இந்த உடம்பையே பெரிய சொத்துன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சொல்கிறார்.
எத்தனை வியாதிகள்
திருமூலர் சொல்வார், உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், இந்த உடம்பை வளர்த்தாதான் உயிரை வளர்க்க முடியும்னுட்டு. ஆனால் இந்த அழுக்கு பிடிச்ச உடலை நம்ம நம்பி வாழக்கூடாது, முருகப்பெருமானுடைய திருவடியை பெறணும் அப்படின்றத arunagrinathar உணர்த்துறாரு.
திருமுறை பிடிச்சது
இந்த உடம்புக்குள்ளே எவ்வளோ நோயெல்லாம் வரும்னு பாருங்கள். இந்த நோய் பிடிக்க போகிற இந்த உடலை வராமல் நோய் இல்லாமல் நம்ம வாழணும், வாழ்ந்து முருகப்பெருமானுடைய திருவடியை சேரணும்னா இந்த பாடலை விடாமல் பாடணும். ஏன்னா இந்த நோய் எட்டி பார்க்காத, இதில் ஏதாவது ஒரு நோய் நம்மளை தொடாமல் இல்லை. ஆகையினால இந்த பாடலெல்லாம் பாடினா நம்ம கிட்ட கூட வராது, வந்தவங்களுக்கு நோய் அரும்.
வராத நோய்
எலும்பு, தோல், மயிர், நாடி குழாய்களின் நெருக்கம், உள் அழுந்தியுள்ள சீழ் புழு இவைகளுடன் பொருந்திய மூளைகள்.
மயிறு நாடி கோழி இவைகளுடன் பொருந்திய மூளைகள்
இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்ல வேணாம், இதெல்லாம் நோயுடைய விவரத்தை சொல்கிறார். இரத்த கடல் நீர், நம்ம உடம்புல இருக்கிறது இரத்த கடல் நீர், அது கூட மலம் இவை எல்லாம் நிறைந்த சேற்று குளத்தில் சோர்வு, இரத்த குறைவால் வரும் சோகை, வாயு மிகுதலாகிய பிணி, பக்கவாதம், வயிற்று உளைவு, சூளை என்னும் நோயோடு பலத்த மூச்சு வாங்குதல், இழிவான மூல நோயுடன் விரைவாதம், நடுக்குவாதம், காய்கின்ற நெருப்பு போன்ற சுரம், நீரிழிவு, கபநோயின் காரணமாக கோழையின் கலப்பு, செவிட்டுத்தன்மை, கூன், வாந்தி, பேதி,
மலம் கடல் நீர் மலம் இவை எல்லாம் நிறைந்த சேற்றுக்குளம் வரும் முதலாகிய பிணி பக்கவாதம் வயிற்று உளைவு சூளை என்னும் நோயோடு பலத்த மூச்சு வாங்குதல் இழிவான மூல நோயுடன் விரவாதம் வாதம் என்ற நெருப்பு போன்ற சுரம் பிரிவு கபநோயின் காரணமாக கோழை கலப்பு தன்மை கூன் பேதி குருட்டுத்தன்மை, கால் முடமாயிருப்பது,
குருட்டுத்தன்மை, கால் முடமாயிருத்தல், பேச வராமை, உள்பக்கத்தே அறுத்து செல்லுகின்ற கழுத்தை சுற்றி வரும் புண், இத்தகைய நோய்களெல்லாம் குடிபுகுந்த கேடு செய்கின்ற இந்த உடலே நிலையானது என்று எடுத்துக்கொண்டு, எந்த நேரத்தில் எந்த நோய் வருதுன்னெலாம் நம்மளுக்கு தெரியாது, இந்த உடலை தான் வந்து தாக்குது.
பேச வராமை, உள்பக்கத்தே அறுத்து கழுத்தை சுற்றி வரும் புண் என்று எடுத்துக்கொண்டு
ஆகையினால இந்த உடலை இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச அழகு, அழகு வாய்ந்த அப்படின்னுட்டு நம்ம மேக்கப் பண்ணி திரிகிறோம் இல்லையா, நிலையானதுன்னுட்டு நினைக்கிறோம்.
நிலையானது என்று
அதெல்லாம் நிலை இல்லை. பாழ்படுத்தும் கொடிய வினையால் திரிகின்ற நாய் போன்ற அடியேன் உனது திருவடிகளை பெற ஞானமயமானதும் எப்போதும் மங்களகரமானதும் ஆகிய அன்பை தருவாயாக.
கொடிய வினையால் திரிகின்ற நாய் போன்ற அடியேன் போதும் மங்களகரமான தருவார்.
முருகப்பெருமானே, உன்னுடைய அன்பையும் அருளையும் ஞானத்தையும் நான் பெறணும், அதை எனக்கு கொடுங்க.
எப்போதும் மங்களம்
வெற்றி பெறுவதன் பொருட்டு போர் செய்த அசுரர்களுடைய கூட்டம் கக்கும் இரத்தச் சேறு பெருக, தேர்கள் குதிரைகள் யாளிகள் இப்படைகள் எல்லாம் அழிபட்டு கடலும் சூரனும் கிரௌஞ்ச மலையும் 7 மலைகளுடன் தூள்படும்படி செய்த வேலனே, விளங்குகின்ற அழகிய தோள்களை உடையவள், அசையும் பொருள் அசையா பொருள் இவை இரண்டிலும் கலந்தும் அவைகளை ஆட்டிவித்தும் பூஜை பெறுகின்ற எங்கள் அன்னை நம்மளுடைய பராசக்தி பரம்பொருள் ஆனவள், தனக்கு உரிமையான அழகிய எருதின் மேலே ஏறி வருபவளும் எம்முடைய பிராட்டியும் ஆகிய பார்வதியின் பக்கத்தில் இருப்பவரும் சிவபெருமான சொல்ல போறார்.
செய்த கூட்டம் குதிரைகள் யானைகள் பட்டு செய்த வேலனே, அழகிய தோள்களை உடையவனே, உடையவள் அவைகளை ஆட்டி வைத்து பூஜை பெறுகின்ற எங்கள் அன்னை அவள் ஏறி வருபவள் ஆகிய பார்வதியின் பக்கத்தில் இருப்பவரும் சொல்றார்.
வன்மையுடன் ஆட்டி அசைத்து தனது தோளால் கைலை மலையை ராவணன் என்பவன் எடுத்த பொழுது அவனுடைய உடலை கீழே விழச் செய்து மகிழும் அழகிய பாதங்களை உடையவரும் சிவாய நம என்னும் ஐந்தெழுத்துக்கு மூலப்பொருளானவருமான சிவசம்புவின் குமாரனே.
அசைத்து தோளால் மலையை அவன் எடுப்பவன் என்பவன் எடுத்த பொழுது செய்து மகிழும் அழகிய பாதங்களை உடைய ஒருவரும் என்னும் ஐந்து மூலப்பொருளானவரும் மரணே நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நமச்சிவாயம் என்ற ஐந்தெழுத்துக்கு சொந்தக்காரர். ராவணன் தினந்தோறும் வந்து கைலாய மலையை வந்து கும்பிட்டுட்டு கைலாயத்துக்கு வந்து சிவபெருமானை கும்பிட்டுட்டு போகிறது பெரிய கஷ்டமாக இருக்குது.
போகிறதுனால ஒரு நாள் யோசனை வந்துடும்.
இப்போ நம்ம தினந்தோறும் நம்ம என்ன பண்ணுறோம், கோயிலுக்கு போகிறோம்.
வந்து இலங்கையிலேருந்து கைலாயத்துக்கு போச்சு.
அந்த மாதிரி அவங்க கைலாய மலைக்கு வந்து அட்டண்டன்ஸ் போட்டு போவாங்க. தினம் இங்கே வர வேண்டியதாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கைலாய மலையே சும்மா இருக்கிறாங்களா? நாரதர் கலகம் பண்ணுவார். ஏன் ஏன் நீ தினம் வந்துன்னு போயின்னு, உனக்கு இருக்கிற சக்திக்கு கைலாய மலையை தூக்கி அங்கே வச்சுக்க அப்படின்வார். அதானே அது தெரியாமல் போச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கைலாய மலை அவர் இவன் பாடுற காம்போதி ராகத்துக்கு சிவபெருமான் அப்படியே மயங்கி இருப்பார். வீணை மீட்டி காம்போதி ராகத்தை பாடின இசைச்சா அப்படியே அவர் அசந்து அப்படியே கேட்டுக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி நேரத்தில் அப்படியே இசையில் வசமாக இருக்கும்போது மலையை பிடிச்சி தூக்குனாராம். அப்படியே அழுந்துட்டாராம், என்னடா மலை ஆடுது அப்படின்னு. அப்புறம் கட்டை விரலை வச்சு ஒரு அழுத்து அழுத்துனாராம். ராவணன் தான் தூக்குறான்ற தெரிஞ்சு போய் விழுந்தாராம்.
போய் விழுந்துட்டான், கை மட்டும் மாட்டிக்கிச்சு.
அதை அழகாக சொல்லியிருக்காரு. எவ்வளோ ஒரு அருமையாக பாருங்க.
அவனுடைய உடலை கீழே விழச் செய்து மகிழும் அழகிய பாதங்களை உடையவரும் சிவாய நம என்னும் ஐந்தெழுத்துக்கு மூலப்பொருளானவருமான சிவசம்புவின் குமாரனே.
உடையவரும் மூலப்பொருளான சிவசம்புவின் குமாரனே.
சிவாய நமன்னு மாணிக்க வாசகர் ஒண்டி தான் ஆட்கொண்டார்.
சிவசம்பு
சிவாய நம, ஏன்னா அவர் எதுவும் தேவை கிடையாது, அதனால் சிவாய நம என்று பெற்றேன் அப்படின்ட்டு சொல்வார். நாமெல்லாம் இல்லறத்தில் இருக்கிறதுனால நமச்சிவாயம் அப்படின்ட்டு சொல்லணும்.
நமச்சிவாய்
இப்போ மலை அந்த அம்மா அவ்வளோ அழகாக வர்ணித்து அவளுடைய கணவனையும் சொல்லி குமாரனே அப்படின்னு முருகரை புகழ்கிறாரு.
மலை போன்ற வள்ளிதேவன்
மலைக்குற பெண்ணாகிய வள்ளியை தழுவி பெருமை வாய்ந்த புலியூர் என்னும் சிதம்பரத்தில் மேலான பொருளாய் சிறந்து விளங்கும் வடக்கு கோபுர வாசலில் வீற்றிருக்கும் தனிப்பெரும் தலைவனே.
மேலான விளங்கும் கோபுரத்தில் வீட்டிற்கும் தனிப்பெரும் தலைவனே.
சிதம்பரத்தில் எங்கே இருக்கிறாருன்னா வடக்கு கோபுர வாசலில் இருக்கிறாருன்றதை arunagrinathar விளக்கத்தோடு சொல்கிறாரு.
இருக்கார்.
இந்த பாடலை பாடுங்க. நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று நலமோடு நம்ம இருக்கணும்னு முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு பண்ணுங்க.
திருப்புகழை வழிபாடு.
இப்போ நம்ம சேர்த்து எழுதுன பாடலாம். இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நாமும் திருப்புகழ் பாடணும், படிக்கணும். எலும்பு தோல் மயிர் நாடி குழாமிடை இருக்குச்சி புழு ஓடடை மூளைகள் இரத்தச் சாகர நீர்மல மேவிய கும்பியோடை இளைப்புச் சோகைகள் வாதம் விழாவலி உழைப்புச் சூளையோடே வலுவாகிய இறைப்பு கேவல மூலவியாதியோடண்டவாதம் குழைப்பு காய்கனல் நீரிழி வீலையோ தலைப்பு காதடை கூணல் சூசிகை
சாகர நீர்மலம் மேவிய கும்பியோடை இழைப்பு சோகை வாத விழாவலி இழைப்பு சோகை குருட்டுக்கால்
குருட்டு கால் முட மூமையுடரு கண்ட மாலை குடிப்பு கூணமீதே சத மாமென எடுத்து பாழ்வினையாளுழல் நாயனுன் நிடத்து தாழ் பெற ஞான சதா சிவ அன்பு தாராய் கெளிக்க போர் பொறு சூரர் குழாழுமி இறத்துச் சேரெழ தேர்பரியாளிகள் கெடுத்திட்டே கடல் சூர்கிரி தூள்பட கண்ட வேளா பொற்றோலிச
எடுத்து எடுத்திட தொல்பட கண்டவேளா
மேவிய எசைத்து பூசை கொள்ளா ஆயி பராபரி கிழற்பொற்காலமை லேருமே நாயகி பங்கின் மேவும் வலித்து தோள்மலை ராவணனானவன் எடுத்து போதுடல் கீழ்விழவே செய்து மகிழ்பொற்பாதசி வாயனமோ அற சம்புபாலா மலை கொப்பா முளையால் குற மாதினை அனைத்து சீர்புலியூர் பரமாகிய வடக்கு கோபுர வாசலில் மேவிய தம்பிரானே. வடக்கு கோபுர வாசலில் மேவிய தம்பிரானே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பெரிய பாடல், விளக்கமும் பெருசு. பெருசுன்னு பார்க்காதீங்க, அனைவரும் பார்த்து நல்லா ஆதரவு கொடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெப்பை ஊர்கம் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த வீடியோ போடுறதுன்றது சுலபமான வேலை கிடையாது. என்னுடைய பணிகளுக்கு நடுவே இதையும் செய்து இது எடிட் பண்ணி கன்வெர்ட் பண்ணி அதை யூடியூப்பில் ஏற்றி பண்ணுறதுன்றது 3 மணி நேர வேலை.
அப்லோட்
வீடியோ போடுறது 1 மணி நேரம், மொத்தம் எனக்கு 4 மணி நேர வேலை. இது நடுவில் நான் காலையில் எழுந்து குளித்து பூஜை பண்ணி அன்றாட வீட்டு வேலைகளையும் முடித்து நாங்கள் 3 வேளையும் சமைச்சி சாப்பிட்ற வேலைகளையும் பார்த்து இவ்வளவும் செஞ்சு நான் உங்களுக்கு இந்த வீடியோவை போடுறேன். அவ்வளோ சுலபமான வேலை கிடையாது. என்னுடைய பணிகளுக்கு நடுவே இறை தொண்டையும் பெருமையாக செய்துக்கிட்டு இருக்கிறேன். அது எல்லாருக்கும் போய் சேரணும்னு இந்த தொண்டை செய்கிறேன். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. நம்மளுக்கு இறைவன் அருள் பாலிச்சாரு, அதை எல்லாருக்கும் கொண்டு வந்து போய் சேர்க்கணும்னு யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொல்லி நான் எடுத்துன்னு வந்து போடுறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இதை கேட்டு அனைவரும் நல்லா ஆதரவு கொடுங்க. ஒன்றும் இல்லாத வீடியோவெலாம் ஆயிரக்கணக்கில் பார்க்குறீங்க.
லட்சக்கணக்கில்
நல்ல வீடியோ, நல்ல பொருள் புதைந்த திருப்புகழும் தேவாரமும் திருவாசகமும் இதையெல்லாம் விட்டால் இப்போ விட்டால் எப்போ போய் கேட்க போகிறீங்க? எல்லாத்துலேயும் இருங்க. இறைவனை வணங்குறதுக்கான ஒரு நேரத்தையும் ஒதுக்கி இறை வழிபாடு என்னால் பண்ண முடியல, இதையெல்லாம் கேளுங்க, கேட்டு சிறப்படைங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
arunagrinathar திருவடிகளே போற்றி போற்றி.
நாதர் போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாய.
நம்மளுடைய பதிவில் ஆன்லைன் ஷாப்பிங் வர்த்தகம் ஒளிபரப்பாகுது.
சேனல் ஷாப்பிங்
அதாவது விளம்பரம் கொடுக்குறாங்க. பை போல் இருக்கும், அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான, அதாவது ஆடை அணிகலன்லேருந்து வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள்லேருந்து மத்து முதல் கொண்டு காய்கறி முதல் கொண்டு மணி, நம்ம ஜுவல்ஸு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான சேர், பர்னிச்சர், மிக்சி, கிரைண்டரு, என்ன வேணுமோ எல்லாம், காய்கறிகள், பூக்கள், பழங்கள் அனைத்தும் நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்பிங்கில் விற்கிது.
மளிகை சாமான், பூ ஆன்லைனில்
ஆன்லைன் ஷாப்பிங்கில் வாங்குறவங்க இதை செய்து பயன்பெறணும்.
நம்ம சேனலில் போய்
இது எனக்கு நீங்கள் செய்கிற ஒரு உதவி. நான் உங்களாண்ட வேறு எந்த பொருள் உதவியும் நான் கேட்கறது கிடையாது. இந்த பதிவை பார்த்து அனைவரும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணுன்றது தான் என்னுடைய பேராசை.
நீங்கள் நம்ம சேனலுக்கு போய் திருவருளை
இந்த பேராசையின் மூலம்தான் இந்த வீடியோவே போடுறேன்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.